சமூக விலங்கு நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இதுவரையும் அந்த விஜய் மாநாடு நடந்ததுலேருந்து ஒரு பிரச்சனை தீராமல் போயிட்டுருக்குங்க. அதாவது ரசிகர் ஒருத்தர் வந்து விஜயை வந்து நோக்கி ஓடும்போது பவுன்சரால் வந்து தூக்கி வெளியில் வீசப்படுறாரு. அந்த காட்சிகளை நீங்கள் வலைதளங்களில் பார்த்துருப்பீங்க. இப்போது ஒரு ரெண்டு தரப்பான நபர்கள் வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி வந்து அண்ணனை போய் பார்க்கும்போது நான் தான் வந்து பவுன்சரால் கீழே வீசப்பட்டேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நான் ஓடினதுனால தான் என்னை வந்து தூக்கி அந்த அவசரத்தில் என்னை தூக்கி இங்கிட்டு விட்டாங்க, அதில் வந்து நான் நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வந்து தொத்திட்டேன், கையை வந்து அந்த கம்பத்தை வச்சு பிடிச்சதுனால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. இன்னொருத்தர் அரியலூர் மாவட்டத்தில் போய் புகார் அளிக்கிறாரு. இந்த மாதிரி நான் போயிருந்தேன், என்னை வந்து இப்படி தூக்கி போட்டாங்க, இது எனக்கு வந்து மன உளைச்சலை தருது, எனக்கு வந்து மென்டல் ரீதியாக வந்து டார்ச்சராக இருக்குது, ஒரு மாதிரி அதை ஏற்றுக்க முடியலை அப்படிங்கிற மாதிரி அந்த ரசிகரும் வந்து சொல்கிறாரு. இதில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத நீங்கள் ஆராய்ஞ்சிருப்பீங்களா என்னன்னு தெரியலை. கண்டிப்பாக அவர் விஜய் ரசிகர் அல்லது விஜய் கட்சியோட ஒரு அடிப்படை தொண்டனாக இருந்தால் கண்டிப்பாக அந்த அரியலூர் நண்பர் வந்து புகார் அளித்த போது கண்டிப்பாக அந்த தொண்டர்கள் யாராச்சும் இருந்திருப்பாங்க. ஆனால் இல்லை. இதை எப்படி கண்டுபிடிக்கலாம் ஈஸியாக அப்படின்னா, அரியலூரில் புகார் கொடுத்த அந்த ஏரியா த விஜய் மக்கள் இயக்கம், விஜய் அந்த கட்சியினர் இதை போய் பார்த்து இந்த மாதிரி இந்த பையன் எங்கள் ஊர் தான், எங்கள் கூட அந்த மீட்டிங் வந்திருந்தாப்புல தான் அப்படிங்கிறத சொன்னால் மட்டுமே தான் அது உண்மையாகும். மற்றபடி வந்து அம்மாவை அழைச்சிட்டு வந்துட்டு இன்னும் அதாவது ஒரு ரசிகராக இருந்தாருன்னா இது மாதிரி அண்ணனை பார்க்க போனேன் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் எதுவுமே அந்த அரியலூர் நண்பர் வந்து எதுவுமே சொல்லலை. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போனேன், என்னை பவுன்சர் கீழே தள்ளிட்டாங்க, நான் விழுந்துட்டேன் அப்படிங்கிற ஒரு ஏதோ ஒரு ஸ்கிரிப்ட் ஸ்கிரிப்ட் மாதிரி படித்தாப்புல அதை நல்லாவே நோட் பண்ண முடிஞ்சிச்சு. அந்த அம்மாவும் அமைதியாகவே நின்றுட்டு இருந்தாங்க. ஏன்னா தன்னோட புள்ள வந்து விழுந்துட்டான், இத்தனை வருஷமாக இருந்தான்ப்பா இந்த மாதிரி விஜய் கட்சியில், ஆனால் வந்து இப்படி என் பையனை தூக்கி விட்டாங்களே, இதெல்லாம் ஒரு நியாயமா அப்படின்னு யதார்த்தமான வார்த்தைகள் அந்த தாயிடமிருந்து கண்டிப்பாக வந்திருக்கும், வரல. ஸோ இதில் எது உண்மை எது பொய் அப்படிங்கிறத இரண்டு நபர்களையும் அந்த ஏரியாவில் உள்ள அதாவது அந்த இயக்கங்களில் உள்ள கட்சியில் உள்ள நிர்வாக தலைவர்களுக்கு தெரியும் நன்றாவே, இவர் ஏன் கட்சி தான் இல்லை அப்படிங்கிறத ஒரு காணொலி வழியாக வந்து பேட்டி கொடுக்கணும். இவர் விஜய் கட்சி தான், ஆனால் வந்து இவர் அன்னைக்கு மாநாட்டுக்கே வரலை, இவர் சும்மா சொல்கிறாருன்னு சொல்லணும். அப்படி இல்லைன்னா அவரை சொல்லணும். இந்த ரெண்டு விஷயம் நடந்தால் மட்டும்தான் கண்டிப்பாக இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். இல்லை அப்படின்னா விஜயோட பேர் கெடுற மாதிரி வலைதளங்களில் இன்னும் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுதான் உண்மை. ஏன்னா விஜய் வந்து யாரையும் வந்து விழ சொல்லலை, யாரையும் தூக்கி போட சொல்லலை. அதை நான் மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். இதை மீடியாக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அறியாத மக்கள், அடித்தட்டு மக்களுக்கெல்லாம் இந்த நியூஸை வந்து தப்பாகவே கொண்டு போகிறாங்க. ஏன் அப்படின்னா, நியூஸை பார்த்து தான் ஒருத்தர் வந்து நிர்ணயிக்கிற மனநிலை வந்து கண்டிப்பாக படிப்பறிவு இல்லாதவர்கள் கண்டிப்பாக யோசிப்பாங்க. ரெண்டாவது, கிராமப்புறங்களில் வந்து நியூஸ் தான் வந்து ஒரு கடவுள் மாதிரி, அது சொல்கிறதா உண்மைங்கிறதையும் நம்புவாங்க. அப்போ அவங்களோட வாக்குகளையும் அவங்களோட எண்ணங்களையும் விஜய் பக்கம் போகக்கூடாது அப்படின்னு கூட பண்ணலாம். ஸோ இதில் எது உண்மை எது பொய்யுங்கிறத நான் ஆராய்ஞ்ச வரையும் கரெக்டாக இருக்குது. நீங்களும் கொஞ்சம் வாட்ச் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கே புரியும். ஆனால் நான் விஜய் ரசிகர் அல்ல, விஜய் இயக்கத்தில் நான் ஒரு உறுப்பினரும் அல்ல.